இந்த கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனங்க இருக்கக்கூடிய ரத்தனங்கள்லேயே அதிகமான ராசிகளுக்கு பொருந்தக்கூடியது. இந்த அணியக்கூடிய வேலையில் எதிர்மறையான பலனை கண்டிப்பாக பண்ணாத ஒரு ரத்தினம். இப்போது சில வேலையில் நீல ரத்தினம், இந்த வைரங்கள் அப்படின்லாம் அந்த ரத்தினம் சரியில்லைன்னா கூட அவங்களுக்கு ஏற்படுது இல்லைன்னா அவங்களுக்கு எதிர்மறையான பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் இது அந்த கனக புஷ்பராகம் அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப ஒரு இந்த ஆங்கிலத்தில் சொன்ன ரொம்ப ஹம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு என்று சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் வாழ்க்கையில் வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, உத்தியோக சம்பந்தமான உயர்வு, குழந்தை பாக்கியம், திருமண சம்பந்தமான யோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் குருன்னு சொல்லக்கூடிய கிரகம். நீங்கள் என்ன ராசியாக இருக்கலாம், மேஷ ராசி தொடங்கி மீன ராசி வரைக்கும் உள்ள 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் கூட குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் எதிர்மறையான பலனை செஞ்சுறதே கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு சின்ன உதாரணத்தை நம்ம பார்ப்போம். மீண்டும் மீண்டும் இங்கே தான் வருகின்றோம். இப்போ குருன்ற கிரகம் ரிஷபத்தில் இருக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு தான் ஒரு ஜாதகம் சொல்கிறவங்களாம் ஒரு நேரம் சரியா இல்லைங்க, சரியா இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மராசியை பாருங்கள். சிம்மராசிக்காருக்கு குரு 2, 4, 6வது வீட்டை பார்க்குறாரு. ரெண்டாவது வீடு என்ன தெரியுங்களா? பணத்தை பற்றி பார்க்கறது. அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த பண தட்டுப்பாடு குறையும், நல்லாயிருக்கும், அது சமாளிச்சிருவாங்க. அப்புறம் நான்காவது வீடு சுகஸ்தானம். என்னதான் வெளியில் போராட்டம் இருந்தாலும், வேலை, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் போராடி வந்தால் கூட வீட்டில் வந்து நிம்மதியாக படுக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. குரு பார்த்தா கோடி புண்ணியங்க. அதுக்கு பிறகு இந்த ஆறாவது வீட்டை குரு பார்க்குறாரு. இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன தெரியுங்களா தேவையாக இருக்கிறது? மனதில் சாந்தியும், உடம்புல வந்து நோய் இல்லாத ஒரு சூழ்நிலையும். நோய் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுவே ஹெல்த் இஷ்யூ வெல்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நோய் இல்லாமல் இருக்கணும்னு தான் எல்லாரும் போராடுறாங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கு. ஏன் நம்ம நாட்டிலேயே வந்து எல்லாருக்கும் வந்து சர்க்கரை நோய் அது ரொம்ப இத்தனை லட்சம் பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நோய் இல்லாமல் அந்த நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு குருவினுடைய பார்வையும் ஒரு காரணமாக அமைகிறது. அப்படின்னா இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் சிம்மராசிக்காரர்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறாரு. கடன் இருந்தால் அந்த கடன்லேருந்து மீள்வீங்க, நோய் இருந்தால் அந்த நோயிலேருந்து மீள்வீங்க, எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள்கிட்டேருந்து நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க. நல்லா சுகஸ்தானம் நல்லா இருக்குது, தனஸ்தானம் நல்லா இருக்குது, நோய் இல்லாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நடக்குது, கண்ட சனி, அஷ்டம சனி, இது ரெண்டும் பரலலாக நடக்குது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் குருன்ற கிரகம் உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டை பார்த்துடுறாரு. அப்புறம் உங்கள் சிம்மராசிக்கு 1, 2, 3, 4வது வீட்டை பார்க்குறாரு, சுகஸ்தானம். ஏழாவது வீட்டை இந்த ஆறாவது வீட்டை பார்த்துடுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் 1, 2, 3, 4, 5, 6, ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. அப்படின்னா அந்த குருவுடைய பார்வை தான் ரொம்ப சிறப்பு. அதனால தாங்க இது ஒரு உதாரணம். அதே போல் மீன ராசிக்கு பாருங்கள். நீங்கள் மீன ராசிக்கு உங்கள் வீட்டு உள்ளே தான் ராகு சஞ்சாரம் பண்ணுறாரு. ரொம்ப டென்ஷனான ஒரு காலம், வேலை உத்தியோகம் தொழிலில் ஒரு நிம்மதி இல்லை, கையில் சம்பாதிச்சதெல்லாம் காசு தங்கலை, கணவன் மனைவி உறவில் சிலாக்கியம் இல்லாத சூழ்நிலை, நடந்து சென்றால் கூட நம்மளுக்கு ஏதாவது எதிரி வர மாதிரி நிறுத்தி வச்சிருந்த வாகனத்தை யாரோ இடிச்சிட்டு போயிட்டாங்க, எல்லாம் நடந்துச்சுங்க. ஆனால் எது எல்லாத்தையும் நீங்கள் சரி கட்ட முடியாமல் தடுமாறுறீங்களா? இல்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லாப காண்டத்தை 1 கோடி போனால் இன்னொரு கோடி உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், லாப காண்டமாகிய 11வது பாவத்தை உங்கள் ராசிக்கு 11வது வீடு மகரத்தை குரு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ரிஷபராசியிலேருந்து கரெக்டாக நீங்கள் இப்படியே நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா 9வது வீட்டு இந்த குரு பார்த்துறாரு. அப்படின்னா மீன ராசிக்காரவங்களுக்கு 7வது 9 11வது வீட்டை, 11வது வீடு ரொம்ப அதிர்ஷ்டங்க. மீனராசிக்காரங்களுக்கு திடீர்னு லாட்ரியில் பணம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை உங்களுக்கு செலவுக்கு. அப்புறம் 9வது வீடு உங்களோட வீடு வாசல் நிலம் தோட்டம் தர சொத்துக்களை பற்றி நெட் அசட்ஸ் உங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அவர் குரு பார்க்குறாருங்க. அப்படின்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எந்த சொத்துமே வந்து பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை உங்கள் கையை விட்டு கண்டிப்பாக போகாது. 7வது வீட்டு, வீட்டிலலாம் வெளியிலலாம் போராடிட்டீங்க, வேலையில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் எல்லாம் பிரச்சனை, வீட்டுக்கு வரீங்க, இந்த வீட்டில் உள்ளவங்களோட பிக்கல் புடுங்கல் இல்லாமல் இருக்கணும் இல்லை உங்களுக்கு. வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு ஒரு நிம்மதி வேணும் இல்லையா? வெளியில் போயிட்டு வந்துட்டீங்களா, ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, வாங்க ஒரு தேநீர் சாப்பிடுங்க, உடனே குளிங்க, போயிட்டு சாப்பாடு உங்களுக்கு உணவு தயாராக இருக்கிறது, எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுங்க. இன்றைக்கி வீட்டில் செய்த வழிபாடுகள் கூட அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதை நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். இப்படி யாராவது ஒரு மனைவி உங்கள்கிட்ட வந்து சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதாங்க மீனராசிக்கு 7வது வீட்டை குரு பார்க்குறாரு. எதிரியாக இருந்த மனைவி கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பகைப்பற்றவர்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் உறவாடி உங்களோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலங்க. அப்படின்னா அதனால தான் இந்த குருவினுடைய கல் இந்த கனக புஷ்பராகம் ஒரு சிறந்த ரத்தினம் அப்படின்னு சொல்கிறோம். இருக்கக்கூடிய ரத்தினங்கள்லேயே ரொம்ப மங்களமான ஒரு ரத்தினம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த கனக புஷ்பராகம். ரொம்ப சிறந்த கனக புஷ்பராகம் எங்கே விளையுதுங்க? இந்தியாவில் கிடைக்கிறது. இலங்கையில் கிடைக்கக்கூடிய கனக புஷ்பராகம் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? இந்த ஒரு சின்ன ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. இலங்கையை அந்த காலத்தில் ஆண்டது ராவணனுங்க. ராவணன் வந்து கோட்டை கட்டினது இல்லாமல் அவர் அப்படியே ரத்தினங்களாலே இழைச்சி கோட்டை கட்டியிருந்தாராம். ஆனால் ராவணனுடைய சகோதரன் குபேரனுங்க. ராவணனுடைய சகோதரன் வந்து குபேரனுங்க. அந்த குபேரன்கிட்ட தான் ராவணன் எல்லாத்தையும் பறித்து கொண்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த குபேரனுடைய கோட்டைகள்லாம் குபேரன் ஆண்ட பொழுது அந்த நாடு நகரமே எல்லாமே ரத்தினத்தினால இழைக்கப்பட்ட தூண்கள், ஸ்தூபிகள்.
அந்த ஸ்தூபின்னு சொல்லுவாங்களே, பெரிய பெரிய தூண் வைப்பாங்களா, அதெல்லாம் கூட தங்கத்தில் இழைத்து அதில் ரத்தனங்களை வச்சுருந்தாங்களாம். அதனால தான் இலங்கையில் இன்றைக்கும் வந்து ரத்தனம் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்குது, விளைந்து கொண்டே இருக்கிறது. அது ரத்தன புரி அப்படின்னு சொன்னால் அது இலங்கைக்கு தான் பொருந்தும். இது 100 நாட்டில் வந்து ரத்தனம் எடுக்கலாங்க, ஆனால் இலங்கை இலங்கை தான். அதில் வந்து அது ஒரு யுத்த பூமியாக மாறி போனது, அதை விட்டுருங்க. ஆனால் கடவுள் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்ன தெரியுங்களா இலங்கைக்கு? அந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. அதுதாங்க அது ஒரு சொர்க்கபுரி. அது வந்து தேவர்கள், அப்புறம் மகாலட்சுமி, மகாவிஷ்ணுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு பூமியாகவே, ஒரு சிறந்த பூமியாகவே இருந்திருக்கிறது. அதை நம்ம வந்து மறுப்பதற்கே இல்லை. அதனால் இந்த கனக புஷ்பராகம் பொதுவாகவே பல ராசிக்காரர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதுவும் குருதசை நடந்துச்சுன்னா அந்த திசையில் இந்த கனக புஷ்பராகம் ஒரு சிறந்த பலன் செய்யும். சில பேர் வந்து நான் வந்து இப்போ எனக்கு மகர ராசிங்க, எனக்கு சனியும் குருவும் பகையெல்லாம் கிடையாது, ஆனால் நான் கனக புஷ்பராகம் அணியில் பரவாயில்ல, அது வேண்டியதில்லை, நான் கையில் ஒரு இந்த மாதிரி ஒரு சிட்ரின் பிரேஸ்லெட் கண்டிப்பாக அணியலாங்க. குருதசை நடந்து அல்லது குரு புக்தி நடந்தாலோ, குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலோ, யாருக்கு சாந்தி சமாதானம் தேவைப்படுகிறதோ இந்த சிட்ரின் பிரேஸ்லெட் கண்டிப்பாக அணியலாம், நல்லதாக இருக்கும். அபூர்வாசனத்தில் நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரே நேரத்தில் போய் நீங்கள் அந்த கல் பெரிய கல்லாக எடுக்கிறீங்க, 5000 ரிங்கிட்டுக்கு இருக்கிறது. முன்னெல்லாம் வந்து கனக புஷ்பராகம்லாம் ஒரு கேரட்டு எனக்கு தெரிந்துங்க, நான் தொழிலுக்கு வரும் பொழுது 36 வருஷத்துக்கு முன்னால் ஒரு கேரட்டு நல்ல உலகத்தின் தரமான ஒரு கனக புஷ்பராகம் 250 ரிங்கிட்லேருந்து 500 ரிங்கிட்டுக்குள்ளே கிடைக்குங்க. அப்போல்லாம் வந்து கேஎல்சிசிலாம் வந்து இந்த எக்ஸிபிஷன்லாம் நடத்துவாங்க, அங்கெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி போய் பார்த்துடலாம். ஆனால் இப்போல்லாம் நல்ல உலக தரம் பெற்ற நல்ல தரமான கனக புஷ்பராகலாம் 2700 ரிங்கிட்லேருந்து 3000 ரிங்கிட் வரைக்கும் போயிடுச்சுங்க. விலை எங்கேயோ எகிரி போய்கொண்டே இருக்கிறது. ஏன் தெரியுங்களா? அதனுடைய கிடைக்கிற தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறது. மனிதனுக்கு தேவை ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் அண்மைய காலமாக சைனா நாட்டை சேர்ந்தவங்களாம் அதிகபட்சமாக இதை கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ரொம்ப தட்டுப்பாடுகள் இப்போ எல்லாம் நடக்குது. ஆனால் அபூர்வாச நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அந்த கனக புஷ்பராகம் ஆயிரக்கணக்கான ரத்தினங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். அது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, நம்ம ஒரு 36 வருஷமாக அந்த தொழில் பண்ணுறதுனால, அதாவது இந்த ரத்தின வியாபாரம் தாங்க நம்மளுடைய ஜீவிதம். நம்மளை வந்து ரைஸ் போல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அபூர்வாஸ்ன்னு சொன்னால் இந்த ரத்தினத்துக்கு அதான் சொல்லுவோம் நாங்கள், மணியியல் மாளிகை அப்படின்னு போட்டிருக்கோம். ரத்தினங்களின் சாம்ராஜ்யம், ரத்தினங்களின் ராஜ்யம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவ்வளோ ரத்தினங்களை நம்மளால் சர்டிஃபை பண்ணினதே ரத்தினங்களே உங்களுக்கு ஒரே நேரத்தில் நம்மளுக்கு காட்ட முடியும். உங்களுக்கு இருக்கும். அது தங்கத்தில் கட்டி அணியலாம், அல்லது நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரேஸ்லெட்டுகளாக அணியலாம், பதக்கங்களாக அணியலாம். நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் கட்டல, 2 மாதம் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பகுதி பகுதியாக கட்டிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு பகுதி பகுதியாக கட்டி கடைசி பேமெண்ட் அது வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து செய்து சரியான முறைப்படி அதுக்கு பூஜைகள்லாம் முடித்து ஒரு பௌர்ணமி அல்லது வளர்பிறை சுபமான திதிகளில் அல்லது அட்சய திதி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட திதிகளில் நம்ம கொடுப்போம். நீங்கள் வந்து எடுக்கிறப்ப உங்களுக்கு அதை வந்து அணிவிச்சு கூட நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். பூஜை இல்லாமல் ரத்தினங்களை அபூர்வாஸ் நிறுவனத்தில் பூஜை பண்ணாமல் கொடுக்குறதா கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் எல்லா ரத்தினங்களுக்கும் ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக பூஜை நடக்கிறதுங்க. ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாராயணம், விஷ்ணு சூக்தம், நாராயண சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாராயணம், ருத்ரம் சமகம், இதெல்லாம் பண்ணாமல் அபூர்வாஸ் நிறுவனத்தை நம்ம வியாபாரத்துக்கு பரிவர்த்தனைக்கு திறக்கிறதே கிடையாதுங்க. இது உண்மையான ஒரு விஷயம். அதனால் வாங்கக்கூடியவர்களுக்கு எல்லா சலுகைகளும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். மோதிரங்களை செய்து கொடுக்குறோம், பூஜைகளை பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அந்த ரத்தினங்களுக்கு ஏற்ப அதனுடைய விலையை நிர்ணயம் செய்கிறோம். நன்றி.